ஏறாவூரைச் சேர்ந்த மிஃபா ரகீப் என்ற சிறுமி அகிலத்திற்கு அருட்கொடை அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கின்ற தலைப்பில் சிறுமி மிஃபா ரகீப்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி சித்னி இல்மா. திரண்டிருக்கும் இவ்விஸ்லாமிய உம்மத்துக்களுக்கு மத்தியில் பேசுவதற்காய் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலார் என்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஏகநாயகன் அல்லாஹ் இவ்வுலகிலுள்ள படைப்பினங்களில் எல்லாம் மிகச் சிறந்த படைப்பாக மனித சமுதாயத்தை படைத்து அந்த மனித சமுதாயம் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற வழிமுறைகளை தனது தூதர்கள் மூலமாக கற்றுக் கொடுத்தார். இந்த வரிசையில் இறை வஹியை போதித்த இறுதி தூதர் தான் எம் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் அண்ணலாரை பற்றி தன் திருமறையில் சொல்லும் போது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உம்மை அகிலத்தாருக்கு அருட்கொடையாகவே தவிர அனுப்பவில்லை என்று புகழ்ந்து கூறுகின்றான் என்றால் அந்த அருட்கொடையின் வாழ்வு எப்படி இருந்தது என்பதனை ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். தனிப்பட்ட வாழ்விலும் சரி, குடும்ப வாழ்விலும் சரி, சமூக வாழ்விலும் சரி, ஒரு ஒப்பற்ற மனிதராகவே பெருமானார் திகழ்ந்தார். பாமரன் முதல் பண்டிதர் வரைக்கும், ஆட்சி கதிரையில் இருப்பவன் முதல் அடி வருடிகள் வரைக்கும் அனைவரும் பெருமானாரிடத்தில் பாடம் படிக்க வேண்டும். இதனால் தான் அல்லாஹ் லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வின் தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என சொல்லி காட்டுகின்றான். ஒரு தனி மனிதனாக ஒருவன் சமூகத்தோடு எப்படி நடந்து கொள்வது, தன் குடும்பத்தோடும் உறவுகளோடும் எப்படி நடந்து கொள்வது, வியாபாரத்தில் எப்படி நடந்து கொள்வது, கொடுக்கல் வாங்கலில் எப்படி ஈடுபடுவது, ஒரு ஆட்சியாளனாக, ஒரு ஆசானாக, ஒரு நீதிபதியாக எப்படி நடந்து கொள்வது, ஒரு பட்டை தளபதியாக எப்படி நடந்து கொள்வது என்று அக்குவேர் ஆணிவேராக ஆன்மீக லௌகீக வாழ்க்கைக்கு அண்ணலார் வழிகாட்டியுள்ளார்கள் என்றால் எவரும் மறுக்க முடியாத உண்மையாகும். ஆனால் எம் இன்றைய இஸ்லாமிய சமுதாயம் பெருமானாரை விட்டுவிட்டு சினிமா கூத்தாடிகளையும் கையாலாகாதவர்களையும் தன்னுடைய ரோல் மாடலாக ஆக்கிக் கொண்டு மறுமையின் இலக்கை மறந்து இலட்சியமற்ற சமுதாயமாக வாழ்வதனை காண முடிகின்றது. இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தால் நாளை மறுமையில் வெற்றி பெறலாம் என்பதனை தெளிவுபடுத்த திருமறையை தந்த இறைவன் அதனை அமல்படுத்தி காட்ட தூதரையும் தந்திருக்கின்றான். ஒரு முறை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் நபிகளாரின் வாழ்க்கை எப்படி இருந்தது என்று கேட்டபொழுது, கான குலுக்குல் குர்ஆன், நபி அவர்களது வாழ்வு அல் குர்ஆனாகவே இருந்தது என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிலளித்தார்கள். பள்ளி சென்று படிக்காதவராக இருந்தாலும் பட்ட படிப்பு படித்தவனும் பெருமானாரிடத்தில் பாடம் படிக்கும்படி வாழ்ந்து காட்டினார்களே, அந்த பெருமானார் அகிலத்தாருக்கு ஓர் அருட்கொடைதான். மைக்கேல் ஹார்ட் என்ற கிறிஸ்தவ அறிஞர் ஒருவர் த 100 என்ற புத்தகத்தில் உலகில் தலை சிறந்த அறிவாளிகள், சீர்திருத்தவாதிகள், சாதனையாளர்கள் போன்ற 100 பேரை பட்டியலிடும் போது அதனில் முதல் இடத்தை பெருமானாருக்காக வழங்கியிருந்தமை இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டிய செய்தியாகும். எனவே எவற்றையெல்லாம் அல்லாஹ் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலார் ஏற்று நடக்கும்படி கட்டளை பிறப்பித்தார்களோ அவற்றையெல்லாம் ஏற்றும், எவற்றை விட்டும் விலகி இருக்கும்படி கட்டளையிட்டார்களோ அவற்றை விட்டும் விலகி வாழ்ந்து நிலையான சுவனத்தை பெற எம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக என கேட்டு இப்பிரச்சாரத்தை நிறைவு செய்ய.